நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட ரகசியத்தை பாருங்க. இதோ உடலுக்கு ஊட்டம் தரும் 10 சூப்பர் பாரம்பரிய பொரியல்கள். முருங்கைக்கீரை பொரியல், ரத்தம் சுத்தம், இரும்புச்சத்து அதிகம். பசலை கீரை பொரியல், கண் பார்வை சூப்பர், உடலுக்கு எனர்ஜி. பீர்க்கங்காய் பொரியல், உடல் சூடு காலி, கல்லீரல் ஹாப்பி. சுரைக்காய் பொரியல், weight loss and easy digestion. சேனை கிழங்கு பொரியல், பிளட் ஃப்ளோ சீராகும், மூட்டு வலி போகும். பாகற்காய் பொரியல், சுகருக்கு இயற்கையான தீர்வு. அவரைக்காய் பொரியல், புரோட்டீன் பவர், தசை வளர்ச்சிக்கு டானிக். கத்தரிக்காய் பொரியல், நிறைய நார்ச்சத்து, செரிமானம் பக்காவா நடக்கும். வெண்டைக்காய் பொரியல், மூளைக்கு நல்லது, சுகர் கண்ட்ரோல். புடலங்காய் பொரியல், உடலுக்கு கூலிங், சருமம் பளபளக்க. இவை வெறும் பொரியல் இல்ல, நம்ம ஆரோக்கிய பொக்கிஷங்கள். தினமும் ஒரு பாரம்பரிய பொரியல் நோயற்ற வாழ்வுக்கு வழிகாட்டும். சுவையும் சத்தும் ஒன்னா ஒன்னா வேணுமா?